அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பூமியில் அருகருகில் அமைந்த பல பகுதிகள் உள்ளன. அதில் திராட்சை தோட்டங்களும் பயிர்களும் பல வகைகள் பல வகைகளும் கிளைகளுடையதும் கிளைகளை இல்லாததுமான பேரிச்சை மரங்களும் உள்ளன. எல்லாத்துக்கும் ஒரே தண்ணீர் தான் அவற்றுக்கு புகட்டப்படுகின்றது. அதாவது எல்லா பழங்கள், செடிகள், கொடிகள் அத்தனைக்கும் ஒரே தண்ணீர் தான் ஊற்றப்படுகின்றது. இவ்வாறு இருந்தும் ஒவ்வொரு பழங்களிலும் ஒன்றை விட ஒன்று சுவையாக இருக்கின்றது. ஒன்றை விட மற்றொன்றை சிறந்ததாக்கியுள்ளோம். ஒரு பழத்தை விட மற்றொரு பழத்தை நாம் சிறந்ததாக்கியுள்ளோம். இதை விளங்கிக் கொள்ளும் விளங்கும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அல் குர்ஆன் பதிமூணாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. இதை நாம் உணர்ந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.